ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்லமே, இந்த முருகப்பெருமான் உன் மனதில் இருப்பதை அப்படியே சொல்லவா? நான் சொல்வதை கேட்டால் அழுது விடுவாய் என் செல்லமே. கவலைப்படாதே, உனக்காக நான் இருக்கிறேன். இந்த முருகப்பெருமான் நான் இருக்கும் பட்சத்தில் யாம் இருக்க பயமேன் என்ற எண்ணத்தோடு உனக்கான இலக்கை நோக்கி சென்று கொண்டே இரு. நிச்சயமாக நீ நினைத்ததெல்லாம் நடத்தி காட்டுவேன் இந்த முருகப்பெருமான். என் செல்லமே, உன் வாழ்க்கையில் நடக்கும் ஒவ்வொரு நிகழ்வுக்கும் ஓர் அர்த்தம் உண்டு. அது வெறும் துன்பமாக மட்டும் வருவதில்லை. ஒவ்வொரு சோதனையும் உனக்கு தகுதியான ஒரு பரிசை கொண்டு வரும். நீ சந்திக்கின்ற அனைத்தையும், நடந்தது, நடக்க இருக்கின்றது, நடக்கப் போகிறது அனைத்தையும் இந்த முருகப்பெருமான் நான் அறிவேன். அந்த அறிவில் நான் அந்த அறிவில்தான் உன்னுடைய பாதுகாப்பும் உன்னுடைய பராமரிப்பும் அடங்கி உள்ளது. உன்னுடைய வாழ்க்கைக்குள் நானே வந்தேன், உனக்காகவே வந்தேன். உன் வாழ்வில் ஒவ்வொரு தடங்களும் நான் அமைத்த பாதைகளை நீ செம்மையாக உயரப்போகிறாய். உனக்குள்ளும் வெளியேயும் நான் இருக்கிறேன். என் கை உன் கையை விடாது பிடித்திருக்கும். நீயும் அந்த கையை விடாமல் பிடித்துக்கொள். ஒரு பிள்ளை தாயின் கை பிடித்தால் அது உயிருடன் இறுக்கிக் கொள்கிறது அல்லவா? அதுபோலவே நீயும் என்னை பிடித்து இரு பிடித்து கொண்டிருக்க வேண்டும். என் கரங்களில்தான் உனக்கான துணையும் இருக்கிறது. என் செல்லமே, மனம் தளராதே. என் நினைவுகள் உன் உள்ளத்தில் ஆழமாக பதிந்திருத்து பதிந்திருக்கின்றன. உன் மனதின் ஆழத்தில்தான் நான் இருக்கிறேன். உன் இயற்கையான நல்ல குணங்களை உணர்கிறேன். யாரும் என்ன கேட்டாலும் தரும் ஒரு கருணை நிறைந்த தன்மை உனக்கு உள்ளது. நீ எவ்வளவு துயரங்களையும் தாண்டி இன்று வரை நின்றாயோ அது உன் தைரியம். உன்னை துரத்தியவர்களின் மத்தியில் நீ எதிர்த்து நின்றாய், ஒரு வீராங்கனையாக நின்றாய். உன் துன்பங்களை பின்னோக்கி செல்ல போகின்றன. உன் கர்ம பயன்கள் குறைந்து போகின்றன. அனைத்தும் மாறப்போகின்றன. என் செல்லமே, எதற்கும் கலங்காதே. எந்த சூழ்நிலையிலும் தைரியமாக இரு. உன்னிடம் தேவைப்பட்டவைகள் அனைத்தையும் நிச்சயமாக இந்த முருகப்பெருமான் உனக்கு அருள்பாலிப்பேன். என் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. மனதை என்றும் தளர விடாதே. உன்னை வெறுத்த விரும்பியவர்கள் உன்னை வியத்துடன் ஆச்சரியத்துடன் பார்ப்பார்கள். நான் அவ்வளவு சிறப்புடன் உன்னை உயர்த்துவேன். நீ தினம் தினம் என்னை நினைக்கும் போது, முருகா முருகா என்று நினைக்கும் போது நான் உன்னை வழி நடத்துகிறேன்.
என்னையே நீ சரணாகதி அடைந்தால் என் ஆசீர்வாதம் உன் மீது முழுமையாக பொழியும். உன் கண்கள் கலங்கும் அந்த நொடியில் நீ சொல்லுவாய், முருகா, நான் கேட்ட அனைத்தையும் நீ கொடுத்து விட்டாய் என்று. அந்த நொடியில் உன் ஆனந்தம் என் ஆனந்தமாக மாறும். நீ உன் வாழ்வில் வழி தவறி அலையும் போது கூட என் கண்கள் உன்னை வெடி உன்னை பார்க்கின்றன. நீ என் குழந்தையாக வரும்போது எனக்கு கிடைத்த பாக்கியம் அது. நீ என் என்னிடம் கேட்பாய், நான் இப்போது வளர்ந்து விட்டேனே, இன்னும் சிறுபிள்ளையே இல்லையே, என் பாதையை நான் தனியாக தேடக்கூடாதா என்று. ஆம் செல்லமே, என் பாதையை நான் தனியாக தேடக்கூடாதா என்று நீ என்னிடம் கேட்கலாம். ஆனால் என் மனதில் நீ எப்போதும் ஒரு சின்ன குழந்தைதானே. உனக்கு தேவைப்படுவது எதுவாக இருந்தாலும் அதை நான் முழுமையாக தருவேன். உன்னை புண்படுத்தியவர்களை பற்றிய கவலையை என்னிடம் முழுமையாக ஒப்படைத்து விடு. அவர்களை நான் பார்த்து கொள்கிறேன். அவர்களை பற்றிய கவலை வேண்டாம், அவர்களை நான் பார்த்து கொள்கிறேன். என் கண்கள் அதற்காகவே இருக்கின்றன. நான் உன்னை கண்ணுக்குள் வைத்து பாதுகாப்பேன். ஒவ்வொரு நாளும் நான் உன் மனதில் ஓர் உருவமாக காட்சி தருவேன். நீ என்னை கவனிக்கும் முன்னரே நான் உன்னை முழுமையாக கவனிக்கிறேன். உன்னிடம் கோபம் எல்லாம் என்னை நெருங்க முடியாது. என் உள்ளத்தில் நீ இருக்கும் வரையில் நீ என் மனதின் ஒளியாய் இருப்பாய் என் செல்லமே. உன்னில் இருக்கும் அகந்தை, ஆதிக்கம் ஆகியவற்றை விட் தூக்கி எறிந்து விடு. அவை உன் சிந்தனைக்கு வலிமை என்ன? உன் உள்ளத்தில் நான் இருக்கிறேன். உன்னை ஒளி படர்ந்து வெளிச்சமாக நான் மாற்றுவேன். உன்னை அழைத்தால் நானும் வருவேன். அந்த அழைப்பும் நான் வரும் சத்தமும் இரண்டும் ஒன்றாக இருக்கும். உன்னோடு நான் இருக்கிறேன் என் செல்லமே. கவலைப்படாதே, எதற்கும் பயப்படாதே. தினம் தினம் வரும் சோதனைகளைக் கண்டு உன்னை நீயே பயந்து கொள்ளக்கூடாது. தினம் தினம் வரும் சோதனைகள் உன்னை சீரழிக்க முயற்சி செய்கின்றன. ஆனால் அந்த சிக்கல்களை நீ வாட அந்த சிக்கல்களினால் நீ உன் மனம் வாட வேண்டியதே இல்லை. ஒவ்வொரு மனிதனுக்கும் இந்த நிலை வந்தே தீரும். ஒவ்வொரு மனிதனுக்கும் இந்த மாதிரியான இக்கட்டான சூழ்நிலை வந்தே தீரும். ஆனால் இந்த நிலை உன்னை அழிக்க வேண்டிய அல்ல. உன்னுக்குள் இருக்கும் பலத்தை வெளிக்கொண்டுவதற்காகவே இதுவே உனக்காக மாற்றி எழுதிய ஒரு இடைக்காலம். இந்த காலம் கடிமா கடினமானதாக இருந்தாலும் உன் பயணத்தை சிறப்பிக்கும் வாய்ப்பாக இருக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. நீ யாரும் இல்லாத பறவையாய் வானத்தில் பறந்தாய். ஆனால் இன்று அந்த பறவை கூண்டில் அகப்பட்டு தவிக்கின்றது. என் மனம் அதனால் துன்பப்படும். ஆனால் அது குறைந்த நாளை தான் மீண்டும் நீ வானத்தில் சிறகுகளை விரித்து அந்த அளவிற்கு நீ செம்மையடையப் போகிறாய். உன் மனதில் நான் விதைத்த மாறுதல்கள் முளைத்து விட்டன.
உன் மனதில் நான் விதைத்த நல்லதொரு மாறுதல்கள் முளைத்து விட்டன. உன் உள்ளம் அறிந்து விட்டது. வெற்றி உனக்காகவே உள்ளது. நான் கொடுப்பதை நீ மகிழ்ச்சியோடு ஏற்க வேண்டும். ஆம் செல்லமே, நீ நினைத்தது எதுவும் நடக்கவில்லை என்றால் கூட அது உனக்கு தேவையானதல்ல என்பதால் தான் உனக்கு தேவையானதை உனக்கு கொடுப்பது என் கடமை. இந்த முருகப்பெருமான் உன் எதிர்காலத்தை பற்றிய கவலை உனக்கு இருக்க வேண்டும். அது என் கவலையாகவே இருக்கட்டும். என் பிள்ளைகள் எந்த நிலைக்கு சென்றாலும் நான் அவர்களை விடமாட்டேன். அவர்களுக்கு முன்னே நான் அவர்களை எதிர்கொள்ளும் இடத்தில் நிற்கின்றேன். அவர்களுக்கு நம்பிக்கையை தரும் நம்பிக்கையாகத்தான் இந்த முருகப்பெருமான் நான் இருக்கிறேன். நிச்சயமாக உனக்கு இந்த முருகப்பெருமானின் ஆதரவு எப்பொழுதும் உண்டு. உனது கர்மவினை தீர நல்ல சக்திகள் உனக்குள் வந்துவிட்டன. இப்போதும் உனக்குள் இருக்கும் நல்ல மனதுக்கு ஏற்ற சக்திகளே உருவாகின்றன. ஆம் செல்லமே, இப்போது உனக்கு தேவையானது என்ன தெரியுமா? மன உரிமை, தேவைப்படாத சிந்தனைகளை அகற்றும் மன அமைதி. இழந்ததை நினைக்காதே, பெறப்போகும் நல்ல விஷயங்களை நினை. புதிய இறை அனுபவம் உனக்கு கிடைக்கப் போகிறது. இதோ உன் வாழ்க்கை ஒரு புதிய பரிசாக உனக்கு திறக்கப் போகிறது. உன் வாழ்க்கை துணை உன்னை தேடி வரப்போகிறார். அவர் உன்னை மீண்டும் தேடி வரும்பொழுது அவர் கருத்தை பிடித்து அவரை நழுவ விடாதே. அவரை மன்னித்து விடு. நீ என் செல்ல குழந்தை. உனக்கு தெரிந்திருப்பது ஒன்றே ஒன்றுதான், மன்னிக்கவும் நேசிக்கவும். அந்த நேசமே உன் வெற்றியின் நிழலாக உன்னோடு நடக்கும். இது முருகனின் அருள்வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.